அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் சோம்பேறித்தனத்தை மாற்றி நமக்கு சுறுசுறுப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய அல்லாஹ்வினுடைய ஒரு மிகச்சிறந்த ஒரு திருநாமத்தினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். நம்மள பலருமே இந்த சோம்பேறித்தனத்தை நம்முடைய வாழ்க்கையிலே எப்போவாவது சந்திச்சுட்டு தான் நம்ம இருக்கோம். இன்னும் சின்ன பிள்ளைங்களில் இருந்து வயதானவர்கள் வரைக்கும் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இது. ஆனால் இது எப்போவாவது நமக்கு ஏற்பட்டது அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. ஆனால் இதுவே பல நாட்கள் அல்லது பல மாதங்கள் தொடர்ந்துச்சு அப்படின்னு சொன்னால் உடல் ரீதியான பல பிரச்சனைகளும் நமக்கு ஏற்படும். இன்னும் உள்ளம் ரீதியாகவும் நமக்கு பலவிதமான மாற்றங்களை இது ஏற்படுத்தக்கூடியது. இந்த சோம்பேறித்தனம் நமக்கு தொடர்ந்துச்சு அப்படின்னா மன அழுத்தத்தில் நம்மளை கொண்டு போய் விட்டுரும். இது நிறைய பிரச்சனைகள் நமக்கு வர்றதுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம். இது அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இரு உலகத்தின் தேடல்களையும் இது முறியடிக்கக்கூடியதாக இருக்குது. இந்த உலகத்தில் நம்ம எதை நோக்கி போகிறோமோ அதை செய்ய விடாது. இன்னும் மறுமைக்கான அமல்களையும் இது செய்ய விடாது. சில பேருக்கு நிறைய அமல்கள் செய்யணும், நிறைய தொழுகணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். இந்த சோம்பேறித்தனத்தினால அது எதுவுமே செய்ய முடியாது. நேரத்துக்கு தொழுக கூட முடியாது. இன்னும் இந்த உலகத்தில் நிறைய லட்சியங்கள் இருக்கும், ஆனால் அதை நோக்கி எதையுமே செய்ய முடியாது. இன்னும் சிலருக்கு மிக முக்கியமான வேலை இருக்கும், அன்றைக்கே அவங்க அதை முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியத்தில் இருப்பாங்க. ஆனால் இந்த சோம்பேறித்தனத்தினால நாளைக்கு செய்யலாம், இன்னொரு நாள் செய்யலாம் அப்படின்னு அந்த வேலையை தள்ளி போட்டுக்கிட்டே போவாங்க. இவங்கனால கூட இருக்கிறவங்க, குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க, இன்னும் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவங்க எல்லோருமே பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனால் எப்போவுமே நம்முடைய உள்ளத்தையும் சரி நம்முடைய உடலையும் சரி நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கணும், சுறுசுறுப்பாக வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம முதல்ல நம்ம நினைக்கணும், அதன்படி நம்ம நடந்து கொள்ளணும். எனவே இந்த சோம்பேறித்தனம் சிலருக்கு ஏற்படும் போது நம்ம இதிலிருந்து எப்படி வெளியில் வரலாம் அப்படின்னா அதற்கு அல்லாஹ்வினுடைய ஒரு சிறந்த திருநாமம் இருக்குது, அல் காதிரு. இந்த ஒரு திருநாமத்தை மட்டும் நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த சோம்பேறித்தனத்தை நம்ம எப்பெல்லாம் உணர்றோமோ அப்பெல்லாம் ஒரு முறையாவது சொல்லிட்டு, ஏன்னா இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா ஆற்றலுடையவன். இந்த பெயரை கொண்டு நீங்கள் அல்லாஹ்வை அழைச்சிட்டு அல்லாஹ்வே எனக்கு ஆரோக்கியத்தையும் சுறுசுறுப்பையும் கொடு யா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் துவா செய்யுங்க. அல்லது நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையில் உங்களுக்கு அது சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்துது, நான் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கேன் ஆனால் இன்னும் நிறைய செய்யணும், ஆனால் எனக்கு இப்போவே சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய வேலைகளை செஞ்சுக்கிட்டே கூட நீங்கள் இதை திக்ரு போல் நீங்கள் எண்ணிக்கை இல்லாமல் நீங்கள் ஓதிட்டே இருங்க. யா அல்லாஹ்வே எனக்கு இந்த வேலை எனக்கு இலகுவாக்கி கொடு, எனக்கு இதில் ஆர்வத்தை கொடு, சுறுசுறுப்பை கொடு, ஆரோக்கியத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆற்றலுடையவனாக இருக்கிறான் அந்த ரப்பு. கண்டிப்பாக உங்களுடைய உடல்லையும் உள்ளத்துலையும் அதிகமான சுறுசுறுப்பையும் ஆரோக்கியத்தையும் கொடுப்பான். ஏன்னா நம்ம எப்போதுமே ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருந்தால் மட்டும்தான் இந்த உலகிலும் சரி மறு உலகிலும் சரி நம்மால் வெற்றி பெற முடியும்.
நமக்கு அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கக்கூடிய அந்த கடமையையும் லட்சியத்தையும் நம்மால் நிறைவேற்றி கொள்ள முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் எப்போதுமே நீங்கள் இந்த திக்ரை ஒரு நாளில் ஒரு முறையாவது நீங்கள் ஓதிட்டு இன்றைக்கு எனக்கு சுறுசுறுப்பையும் ஆரோக்கியத்தையும் கொடியா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் துஆ செய்யுங்க. நிச்சயமாக அந்த ரப்பு உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் சுறுசுறுப்பையும் கொடுப்பான். நீங்கள் ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க, ஆனால் உங்களுக்கு பத்து வேலைகளை முடிப்பதற்கான ஆரோக்கியத்தையும் சுறுசுறுப்பையும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இலகுவான ஒரு வார்த்தையை தினமுமே ஒரு முறையோ அல்லது பத்து முறையோ ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இரு உலகத்தின் தேடல்களை நோக்கி சென்று அதிலே வெற்றியும் பெற எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.